அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் லேபர் லா ஒன்றில் மிக முக்கியமான டாபிக் தான் இந்த COLLECTIVE BARGAINING. அடிக்கடி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மிக தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கூட்டு பேரம் என்றால் என்ன? கூட்டு பேரம் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதே ஏதோ ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுது அப்படின்ற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். இது ஒருவர் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, இருவர் சம்பந்தப்பட்ட விஷயமா இது பார்க்கப்படுகின்றது. ஏன்னா அதனுடைய பெயருடைய கான்செப்ட் அதுதான், கூட்டு பேரம் என்பது. இந்த ஒரு நாலு லைனை படிக்கிறோம் பாருங்க, ஏதாச்சும் நம்மளுக்கு புரியுதான்னு பார்க்கலாம். தொழிற்சங்கங்கள் தங்கள் உறுப்பினர்களின் சார்பாக, ஒரு ட்ரேட் யூனியன் ஒன்று இருக்கா, அதில் மெம்பர்ஸ் இருப்பாங்களா, அவர்களின் சார்பாக முதலாளிகளுடன், கம்பெனியை நிறுவிய அந்த நபர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஊதியங்கள், சலுகைகள் மற்றும் வேலை நேரம் போன்றவற்றை போன்ற வேலைவாய்ப்பு விதிமுறைகள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாங்க ஸ்டாண்டிங் ஆர்டர்னு ஒரு கான்செப்ட் ஒன்று இருக்குது. இந்த ஸ்டாண்டிங் ஆர்டரில் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மிக தெளிவாக வரையறை செய்யப்பட்டு ஒரு ஒரு வளாகத்திலையும் ஒட்டப்பட்டிருக்கும். அதன் முறைப்படி நடந்துக்கிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுதான் ஸ்டாண்டிங் ஆர்டர் ஆக்ட் மிக தெளிவாக சொல்லுது. ஆனால் இந்த மாதிரியான விதிமுறைகளை திருத்தம் வேணும், இந்த விதிமுறைகளை லைட்டாக தளர்த்திக்கலாம், இந்த விதிமுறைகளை லைட்டாக எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம், இந்த மாதிரியான விவகாரங்கள் இருக்கும்போது நம்ம COLLECTIVE BARGAINING அப்படின்ற கான்செப்டை உபயோகப்படுத்தி அவர்கள் இருவர்களுக்குள்ளும் ஒற்றுமை ஏற்படும் ஆயின் அதற்கு ஒரு கான்ட்ராக்டை போட்டு அந்த விஷயத்தை அவங்க கம்ப்ளீட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இந்த கலெக்டிவ் பார்கனிங்கான மிக அற்புதமான ஒரு விஷயம். இது கிட்டத்தட்ட மீடியேஷன் மாதிரியே தான். இதில் என்ன ஒரு விஷயம் மிக முக்கியமான விஷயம்னா, ஒரு தரப்பினர் தொழிற்சங்க தரப்பினர், இன்னொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா முதலாளி தரப்பினர், இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைக்கு பேரு தான் COLLECTIVE BARGAINING. உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இதனுடைய ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ப்ரிப்பரேஷன். எந்த ஒரு பிரச்சனை வந்தது, எந்த ஒரு பிரச்சனை அரைஸ் ஆச்சு, அரோஸ் ஆயிருக்கு, அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு எப்படி அப்படின்ற மாதிரி அந்த சைடு, அதாவது முதலாளிகள் சைடாக இருக்கட்டும் இல்லை ட்ரேட் யூனியன் சைடாக இருக்கட்டும், அவங்க ஒரு ப்ரிப்பரேஷன் போடுவாங்க. அதாவது லிஸ்ட்டு லிஸ்ட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அவர்களுக்கென்று ஒரு டைம் எடுத்துக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நெகோசியேட் பண்ணுவாங்க. இதனுடைய மிக முக்கியமான ஒரு வார்த்தையே நெகோசியேஷன் தான். ஒரு டாலரன்ஸோட இந்த பேச்சுவார்த்தை நடக்கணும். முன்ன பின்ன அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நம்மளுடைய லீகல் டேர்மில் பார்த்தீங்கன்னா மீடியேஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இதில் நினைவில் வச்சுக்கிட்டிங்கன்னா மிக அற்புதமாக புரியும். கிட்டத்தட்ட லோக் அதாலத்தில் என்ன நடக்குதோ அதே மாதிரி லீகல் பைண்டப்போட நடக்கிற விஷயம் தான் இந்த COLLECTIVE BARGAINING. அது மட்டும் இல்லை, கலெக்டிவ் பார்கெனிங்கை ஆனரபிள் சுப்ரீம் கோர்ட்டே பார்த்தீங்கன்னா நீங்கள் COLLECTIVE BARGAINING பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டினை எழுப்புறாங்க. அதனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது என்றதை நினைவில் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நெகோசியேஷன் நடக்கும். கூட குறைச்சல், அவர் ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போனஸ் கேட்குறாருன்னு வச்சுப்போமே, அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி போத்த வீடியோ மாதிரியே தான் இவர் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் தரேன்னு சொல்கிறாருன்னா கூட ஒரு இரநூறுவா போட்டு முடிச்சிருங்க அப்படின்றது ஒரு பேச்சு நடக்குது பார்த்தீங்களா. இதற்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா COLLECTIVE BARGAINING அப்படின்ற ஒரு கான்செப்ட். ரைட் அக்ரிமெண்ட், இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிக்கிட்டு ஏதோ ஒரு நெகோசியேட் ஆகுது பார்த்தீங்களா, அது அப்படியே ஒரு அக்ரிமெண்ட்டாக ரைட் பண்ணி லீகல் பைண்டப் ஆகி கான்ட்ராக்டாக கம்ப்ளீட் பண்ணிப்பாங்க. இந்த கான்ட்ராக்ட் தான் பிற்காலங்களில் அவர்களுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இது ஓரல்ல இருக்கும், அதன் பிறகு ரிட்டனாக மாறும் அப்படின்றத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக எழுதுங்க. இம்ப்ளிமெண்டேஷன், இவங்க கான்ட்ராக்ட் போட்டதுக்கு அப்புறமா அந்த ஆர்டிகல்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. இதற்கு முன்னாடி ஸ்டாண்டிங் ஆர்டர்ல இருந்த அந்த கான்செப்டை லைட்டாக தளர்த்தியோ அல்லது உயர்த்தியோ போடப்பட்ட இந்த கலெக்டிவ் பார்கெனிங்ல வரக்கூடிய நெகோசியேஷன் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் ஆகி அது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டிங் ஆர்டராக மாறும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கலெக்டிவ் பார்கெனிங்குடைய மிக முக்கியமான கான்செப்ட். இது மட்டும் அல்லாது எந்த ஒரு விவகாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். ஒருவர் வேலையை விட்டு நீக்கிறாரு அப்படின்னா அந்த இடத்துலையும் இந்த மாதிரியான பே அதாவது கலெக்டிவ் பார்கெனிங் கூட்டு பேரம் பேசி அதை இருவரும் பற்றின பேசி அவர்கள் செய்தது தவறு தான், இல்லை அவர் நீங்கள் செய்தது தவறு, இதுக்கப்புறம் பண்ண மாட்டார், இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணி அவரை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பணியில் அமர்த்தி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு முன்னாடி, லே ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி, லாக் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா நீங்கள் உங்களுடைய பேப்பரில் அரே பண்ணிக்கிட்டே வரணும். லே ஆஃப்னு போட்டுட்டு லே ஆஃபை பற்றி எழுதிட்டு இதையும் நெகோசியேட் பண்ணி கொண்டு வரலாம். லாக் அவுட்டு, ஸ்ட்ரைக்கு, இந்த மாதிரி எழுத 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 தான் உங்களுக்கு பெருவினாக்கள்ல உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அஞ்சு பக்கம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவாய்ட் எக்ஸ்ப்ளாய்டேஷன், சுரண்டலை தடுத்தல், தொழிலாளர்களுடைய சுரண்டலை தடுக்கிறது, அவர்களுடைய உழைப்பை உறிஞ்சி உண்ணக்கூடிய அந்த முதலாளிகளை பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துதல். இதெல்லாம் இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா டைமுக்கு அவருக்கு என்ன சேலரி கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட். ஆல்ரெடி இது நிறைய வீடியோவில் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம். இதையும் நீங்கள் ஒரு ஹெட்லைனாக போட்டுட்டு ஒரு அஞ்சு லைன் எழுதணும். ஈஸி டு ஆப்ளிகேஷன், ரொம்ப மிக எளிமையாக பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆப்ளிகேஷனை வச்சிடலாம். ஏன்னா இந்த சைடில் இவர் உட்காந்துட்டு இருப்பாங்க, அந்த சைடில் அவங்க உட்காந்துட்டு இருப்பாங்க. பேச்ச பேச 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 பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கான்வர்சேஷன் மிக எளிமையாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஆப்ளிகேஷனுடைய கான்செப்ட். இதையும் நீங்கள் ஒரு ஹெட்லைனாக போட்டு ஒரு நாலு அஞ்சு அஞ்சு லைன் எழுதணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா problem solve very very smoothly. Problem பார்த்தீங்கன்னா நாலு செவத்துக்குள்ளேயே அழகாக முடிஞ்சிடும், கம்பெனி விட்டு வெளியில் போகாது. மிக அற்புதமாக அந்த கலெக்டிவ் பார்கனிங் மூலிமா எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணிக்கலாம். நோ அட்ஜுடிகேஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். No adjudication and others. Others means என்ன, மீடியேஷனாக இருக்கட்டும் இல்லை ட்ரிபுனலாக இருக்கட்டும், அந்த மாதிரியான கான்செப்ட். கோர்ட்டுக்கும் போக தேவையில்ல, ட்ரிபுனலுக்கும் போக தேவையில்ல, கன்சிலியேஷனுக்கும் போக தேவையில்ல, லோக் அதாலத்துக்கும் போக தேவையில்ல, எங்கேயுமே போகாமல் இந்த COLLECTIVE BARGAINING மூலமாகவே அவர்களுடைய ப்ராப்ளத்தை தீர்வு செய்து கொள்ளலாம் அப்படின்றத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக அற்புதமாக எழுதுங்க. ஃபியூச்சர் கிட்டத்தட்ட நான் இதே தான் இந்த இடத்துல வேற ஆங்கிளில் சொல்கிறேன் நான். பைலேட்டரல் ப்ராசஸ், ஃபியூச்சரில் இரு தரப்பினருடைய விவாதம் அப்படின்ற மாதிரி நினச்சிங்க. பைனா ரெண்டுன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ இரு தரப்பினர்களுக்கே நடக்கக்கூடிய விவாதம், அதுதான் கான்செப்ட். நெகோசியேஷன் பே பேஸ்டு, அதாவது கூட குறைய அந்த பேஸ்டில் தான் இது நடக்கும். ரிசால்வ் டிஸ்பியூட் பீஸ்ஃபுல்லி, ரொம்ப அமைதியான முறையில் அவர்களுடைய ப்ராப்ளங்கள் தீர்த்து வைக்கப்படும். ஸ்ட்ரென்த் ரிலேஷன்ஷிப், முதலாளிக்கும் தொழிலாளருக்கும் இடையே உள்ள உறவு பார்த்தீங்கன்னா வலிமையாக மாறுவதற்கு இந்த COLLECTIVE BARGAINING மிக அற்புதமாக வேலை செய்கிறது. ஏன்னா இவங்க அட்ஜுடிகேஷனை எடுத்துட்டாங்க, அட்ஜுடிகேஷன்ற ஒரு டூலை எடுத்துட்டாங்கன்னா அவர்களுடைய ரிலேஷன்ஷிப் அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்காது. ஆனால் கலெக்டிவ் பார்கனிங்கில் ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்றது நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக அற்புதமாக எழுதுங்க. இந்த case study Bangalore water supply versus Rajappa அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்க ஆனரபிள் கோர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிற்சங்கங்கள் கோர்ட்டுக்கு வருவதற்கு முன்னர் கண்டிப்பாக COLLECTIVE BARGAINING செய்திருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது அதன் மூலம் தீர்வு காண்பதற்கு முயற்சித்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு லைனை Bangalore water supply versus Rajappa அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடியில் மிக அற்புதமான ஒரு கேஸ் ஸ்டடியை இந்த கலெக்டிவ் பார்கனிங்காக சொல்கிறாங்க. அதுவும் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக நேர்த்தியாக எழுதுங்க. இந்த கேஸ் ஸ்டடி இல்லாத உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை நீங்கள் இன்விஜிலேட்டர்கிட்ட கொடுக்கவே கூடாதுன்றதை நான் ரொம்ப கண்டிப்போட அன்போட சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்ன்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.